தயவு செய்து 1 கோடி ரூபாய் 2 கோடி ரூபாய்க்கெல்லாம் டேர்ம் இன்சூரன்ஸ் கண்டிப்பா எடுக்காதீங்க. ஏன்னா இப்போ சோசியல் மீடியாவை திறந்தாலே போதும், நமக்கு நல்லது சொல்றதா நினைச்சு பல பேர் பல வீடியோக்கள்ல நாம உயிர் வாழ்றதுக்காக டெய்லி சாப்பிடுறது எவ்வளவு முக்கியமோ அதை விட இந்த டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறது தான் உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவே முக்கியமானது அப்படிங்கிற மாதிரி பல பேர் வீடியோக்குள்ள பேசுறதை நீங்களே பார்த்திருப்பீங்க. ஆனா அதுக்கு மாறா 1 கோடி ரூபாய் 2 கோடி ரூபாய்க்கெல்லாம் டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்காதீங்கன்னு நாங்க எதுக்காக உங்ககிட்ட சொல்றோம்னா அதுக்குள்ள ஒரு மிகப்பெரிய விஷயமே இருக்குது. அது என்ன அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி முதல்ல டேர்ம் இன்சூரன்ஸ்னா என்ன அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணும். டேர்ம் இன்சூரன்ஸ்ங்கிறது ரொம்பவே சிம்பிளான விஷயம் தான். அதாவது உதாரணத்துக்கு நீங்க 1 கோடி ரூபாய்க்கு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரங்க உங்களை மாசம் மாசம் 800 ரூபாயில இருந்து 1000 ரூபாய் வரைக்கும் கட்ட சொல்லுவாங்க. அதை உதாரணத்துக்கு நீங்க 65 வயசு வரைக்கும் கவர் பண்ற பாலிசி எடுத்திருந்தீங்கன்னா உங்களுடைய 65 வயசு வரைக்குமே மாசம் மாசம் அந்த பணத்தை நீங்க கட்டிக்கிட்டே இருக்கணும். நீங்க 65 வயசுக்குள்ள எப்ப செத்து போனாலும் நீங்க நாமினியா அந்த பாலிசியில யாரை போட்டிருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த 1 கோடி ரூபாயை கொடுத்துருவாங்க. இப்போ இந்த பாலிசியை பத்தி கேட்கும்போது இந்த பாலிசி நல்லா தானே இருக்குது, இது எதுக்கு நீங்க எடுக்க கூடாதுன்னு சொல்றீங்க அப்படின்னு கண்டிப்பா உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். அது எதுக்காகன்னு இப்ப நாங்க சொல்றோம் கேளுங்க. பெரும்பாலும் இந்த பாலிசியை எல்லாரும் கல்யாணத்துக்கு அப்புறமா தான் எடுப்பாங்க. எதுக்காகனா இப்ப நான் செத்து போயிட்டேன்னா நான் செத்ததுக்கு அப்புறம் என் பொண்டாட்டியும் பிள்ளைகளும் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நல்ல எண்ணத்துல தான் எடுப்பாங்க. ஆனா இதை பண்ணும்போது சில விஷயங்களை அந்த பாலிசி எடுத்த நபர் கரெக்டா பண்ணலன்னா அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவங்க குடும்பத்தையே அழிச்சிரும். அது உங்க குடும்பத்தை அழிக்காம இருக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா முதல்ல உங்க வீட்டம்மாவை கூப்பிட்டு முழுசா அவங்க மனசுல என்ன இருக்குது அப்படிங்கறத பாருங்க. அதாவது அவங்களுக்கு என்னெல்லாம் திறமை இருக்குது, அதுக்கப்புறம் அவங்களுக்கு எதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கறத முழுசா அவங்க மனசுக்குள்ள போய் பாருங்க. இப்போ உதாரணத்துக்கு அவங்களுக்கு ஒரு டெய்லர் கடை வச்சு மக்களுக்கு துணி தைச்சு கொடுக்கணுங்கிற ஆசை இருக்குன்னு வச்சுக்கோங்க. எப்படியும் டெய்லர் கடை வைக்கிறதுக்கு குறைஞ்சது 1 லட்சம் ரூபாயாவது வேணும். அதனால நம்ம வீட்டம்மாவுக்கு இவ்வளவு பெரிய திறமை இருக்குதா அப்படின்னு பிரமிச்சு போய் கடனை வாங்கி உடனே மெயின் ரோட்ல ஒரு கடையை போட்டு இந்த கடையை நடத்துமான்னு கண்டிப்பா கொடுத்துறாங்க. அதுக்கு பதிலா நீங்க என்ன பண்ணணும்னா முதல்ல உங்க பொண்டாட்டிய ஒரு டெய்லர் கடைக்கு வேலைக்கு அனுப்புங்க. டெய்லர் கடைக்கு வேலைக்கு போனா மாசம் மாசம் சம்பளம் வரும். நம்ம பொண்டாட்டி தான் அழகா வேலைக்கு போறாள, நாம எதுக்கு வேலைக்கு போகணும்னு நினைச்சு கண்டிப்பா நீங்க வீட்டுல படுத்து தூங்காதீங்க. அதுக்கு பதிலா ஒழுக்கமா நீங்க வேலைக்கு போய் அதுல இருந்து வர வருமானத்துல வீட்டுக்கு தேவையான செலவுகளை பண்ணுங்க. உங்க வீட்டமா டெய்லர் வேலை பார்த்து சம்பாதிக்கிற பணத்தை நீங்க எடுத்து செலவு பண்ணாம அதை ஒரு அக்கவுண்ட்ல தனியா சேர்த்து வைங்க. அவங்க வேலை பார்த்து சேர்த்து வச்ச பணம் 1 லட்சம் ரூபாய் சேர்ந்ததுக்கு அப்புறமா அவங்க ஆசைப்படி டெய்லர் கடை வச்சு கொடுத்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது எல்லாத்தையும் பண்ணிட்டு அதுக்கப்புறமா உங்க வீட்டம்மாவை நாமினியா போட்டு உங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி 1 கோடி ரூபாய் இல்ல 20 கோடி ரூபாய்க்குனாலும் டேர்ம் இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்துக்கோங்க. ஒருவேளை நீங்க இதெல்லாம் பண்ணாம ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்து நாமினியா உங்க வீட்டம்மா பேரை போட்டீங்கன்னா என்ன நடக்கும் தெரியுமா? நீங்க இறந்ததுக்கு அப்புறமா அந்த 1 கோடி ரூபாயும் உங்க வீட்டம்மா கைக்கு போயிரும். ஆனா அந்த 1 கோடி ரூபாய உங்க வீட்டம்மாவால சிறப்பா கையாள முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கேள்விக்குறிதான். நீங்க உங்க வீட்டம்மா நல்லா இருக்கணும்னு நினைச்சு கொடுத்த அந்த 1 கோடி ரூபாய வேற யாரோ அதை மிஸ்யூஸ் பண்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால டேம் இன்சூரன்ஸ் பாலிசில உங்க வீட்டம்மா பேரை நாமினியா போட்டு பாலிசி எடுக்க போறீங்கன்னா முதல்ல உங்க வீட்டம்மாவுக்கு அந்த 1 கோடி ரூபாயை கையாளக்கூடிய திறமையை வளர்த்து விட்டுட்டு அதுக்கு அப்புறமா போய் டேம் இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்து கொடுத்தீங்கன்னா நீங்க கஷ்டப்பட்டு எடுக்கிற பாலிசியோட பலன் உங்க குடும்பத்துக்கு கிடைக்கும். சிம்பிளா ஒரு விஷயம் மட்டும் யோசிச்சு பாருங்க, நாங்க சொல்ற கான்செப்ட் உங்களுக்கு புரியும். அது என்னன்னா, நான் இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். லாட்டரியில ஒரு தடவை பணம் ஜெயிச்சவன் நம்ம ஊர்ல நல்லா இருக்கானா, இல்ல தன்னோட திறமையை வளர்த்துக்கிட்டு முன்னுக்கு வந்தவன் நல்லா இருக்கானா? கண்டிப்பா திறமையை வளர்த்துக்கிட்டு முன்னுக்கு வந்தவன் தான் நல்லா இருக்கான். அதனால நம்ம கிட்ட பணம் எவ்வளவு நிறைய இருக்குங்கிறது முக்கியம் இல்ல, நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை நாம எப்படி கையாளுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம்.